அரும்பெருஞ்சோதி அரும்பெருஞ்சோதி. இந்த திருபுவனத்தில் vallalar சத்திய ஞான சபையில் நடைபெற இருக்கிற ஐந்தாம் ஆண்டு விழா துவக்க விழாவும் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் வருவிக்க உற்ற திருநாள் விழாவில் கலந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழா இன்று காலை முதல் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக காலை ஒன்பதரை மணி முதல் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் திருமதி பவித்ரா சரவணன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய வழங்க இருக்கும் தயவு திரு எஸ் சிவராஜ் அவர்களே, தயவு திரு கண்ணபிரான் அவர்களே, தயவு திருமதி ஹெச் சங்கீதா அவர்களே, தயவு திருமதி சாரங்கதரணி சதீஷ்குமார் அவர்களே, தயவு திரு பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, தயவு திரு எம் ஆர் மணிமாறன் அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கும் இலக்கிய சிம்மல் எழுச்சி கவிஞர் கங்கை மணிமாறன் அவர்களே மற்றும் கௌரவ செய்ய இருக்கும் சரவணன் பவித்ரா அவர்களே மற்றும் வி வி பிரகாஷ் ராதிகா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக கட்டமைத்து கொண்டிருக்கும் ஐயா தயவு திரு vallalar தாசன் அருள் பா சீனிவாசன் அவர்களே மற்றும் சத்திய ஞான சபையின் தலைவர் தனலட்சுமி சீனிவாசன் அவர்களே, நிகழ்ச்சி பொறுப்பாளர் தயவு திரு vallalar அவர்களே, தொகுப்பாளர் தயவு திரு சாமிநாதன் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக என்று கூறி என்னுடைய சிற்றுரையை ஆரம்பிக்கிறேன். நான் இது போன்ற ஆன்மீக விழாவில் கலந்து கொண்டது குறைவுதான். அதுவும் குறிப்பாக vallalarஐ பற்றி பள்ளிக்கூடத்தில் படித்ததோடு சரி, இங்கே ஐயா சீனிவாசன் அவர்கள் சொல்லும்போது எனக்கு புதுசாக தான் இருந்தது. அதனால் கடந்த ரெண்டு நாளாக நெட்டில் சேர்ச் பண்ண வகையில் இது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இவர் சொன்னது எல்லாமே ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் நான் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஆயிரத்தி நானூறுக்கு முன்னாடி முன்னாடியே முகமது நபி அவர்கள் ஒரு சமூகத்தை சீர்திருத்தத்தை செய்தார்கள். அந்த சமூக சீர்திருத்தமும் இப்போ இருநூறு வருடங்களுக்கு முன்பு ஐயா vallalar அவர்களுடைய சீர்திருத்தமும் எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒன்று ரெண்டு தான் மாறி இருக்க ஒழிய மற்ற எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. ஏன்னா இறை ஓர் இறை, அப்புறம் மனிதனுக்கு உதவி செய்கிறது. இதில் முக்கிய பங்காக நான் என்னன்னா சிலது மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறேன். பெரியவங்கெல்லாம் பேச த இருக்கிறதுனால நான் சின்ன குறிப்பு எடுத்து சில விஷயங்களை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். அதில் வந்து எல்லா உயிர்களுக்கும் நம்ம உறவுகளே, அவற்றை துன்பத்து துன்புறுத்தக்கூடாது. இது மனிதனாக இருக்கட்டும், மிருகங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் துன்புறுத்தக்கூடாதுங்கிற இரக்க குணம் இருக்குங்களா, அது ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக பசித்தவர்களுக்கு சாதி, மதம், இனம், மொழி முதலிய கருத்து வேறுபாடு இல்லாமல் உணவளிக்கணும்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கிறாங்க. ஆக இது இரநூறு வருஷத்துக்கு முந்தையே அந்த பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. மத பிரச்சனை, ஜாதி பிரச்சனைலாம் அப்போ இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் ஐயா அவர்கள் அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதை கடைப்பிடிச்சோன்னாவே மனிதத்துவத்தை மையமாக வச்சு தான் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லை, செயல்படுத்தியும் செஞ்சுருக்கிறாங்க. கடந்த நூற்றி ஐம்பது வருடமாக அங்கே வந்து போகிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் உணவளிக்கிறாங்க. அவங்க உணவளித்தது இப்போ விளைவுகள் இப்போ பாருங்கள். இப்போ உலகம் ஃபுல்லாக வள்ளலாருடைய பின்பற்றி எல்லாருமே இலவச உணவு அளிக்கிறாங்க. இந்த உணவோடைய அருமை எப்போ தெரியும்னா, இப்போ நம்மெல்லாம் உள்ளூரில் இருக்கிறோம், சாப்பிட்றோம், அதனால் சாப்பாடு உங்களுக்கு பெருசாகவே தெரியாது. நீங்கள் எங்கேயாவது வெளியூரில் போய் சாப்பாடு இல்லாமல் காசு இல்லாமல் கஷ்டப்படுற நேரத்தில் ஒரு வேளை உணவு ஒருத்தன் கொடுத்தான்னா அவனை தெய்வமாக நம்ம நினைப்போம். அது மாதிரி தான் அந்த விஷயத்தை தான் அவங்க ஐயா கையில் எடுத்திருக்கிறாங்க. அவங்க கையில் எடுத்தது மட்டும் இல்லாமல் பல எதிர்ப்புகளையும் அப்போ சமாளிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு பெரியார்களும் பல எதிர்ப்புகளை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. அதில் வந்து ஐயாவும் பல எதிர்ப்புகளில் அவங்க சொந்த சமூகத்திலேயே எதிர்ப்புகள்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் மீறி முக்கியமான சில விஷயங்களை வந்து தொடர்ந்து செய்யணுங்கிறதுக்காக அருட்பெரும் ஜோதியை அங்கே வந்து செயல் நோக்கத்தில் அது இன்ன வரைக்கும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் வருங்காலத்தில் நான் vadalurலாம் செல்கிறேன், செஞ்சு போய் பார்க்குறேன். ஏன்னா இப்போ ஆர்வம் எனக்கு வந்திருக்கு. இதில் இங்கே வந்ததுக்கப்புறம் இதில் என்ன இருக்குங்கிறத முழுமையாக பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்திருக்கு. பக்கத்தில் நண்பர் முரளியோட கேட்டேன், நீங்களாம் அங்கெல்லாம் போயிருக்கீங்களா என்ன ஏதுன்னெலாம் கேட்டேன். எனக்கு நிறையா நண்பர்கள் நிறையா இருக்கிறாங்க. பட் இவரெல்லாம் இதில் இருப்பாருங்கிறது எனக்கு இப்போ தான் எனக்கு தெரியும். அதே போல் சாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு கூடாதுங்கிறத மையமாக சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு ரொம்ப விருப்பமான ஒன்று. மத வெறி கூடாதுன்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து வளரும் பிள்ளைங்களுக்கு vallalar வழங்கிய அறிவுரைகள் ஒரு பத்து இருக்குது. நான் அதை மட்டும் சொல்லிட்டு என்னுடைய வாழ்த்துறையை முடிச்சுக்கிறேன். நல்லோர் மனதை நடுங்க செய்யாதே. ஒருத்தர் நல்லவனாக இருக்கான்னா அவனை மிரட்டாத, பயமுறுத்தாத அப்படிங்கிற ஒரு அறிவுரை. தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தாதே. மன ஒத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே. நம்ம நம்பி இருக்கிறவங்களுக்கு வஞ்சகமே செய்யக்கூடாது. ஆ அது மாதிரி ஏழைகளுக்கு வயிறு எரிய செய்யாதே. ஏழைகளுக்கு வந்து வ வயிறு எரிய செய்யாதே. பொருளை இச்சித்து பொய் சொல்லாதே. பசித்தோர் முகத்தை பாராதிருக்காதே. ஒருத்தன் பசியோடு இருக்கான்னா அவனை பார்க்காம நீ பாட்டு கடந்து போயிடாத, உன் வயிறு நிமிந்துருச்சுன்னு நீ போயிடாத, பசியோடு இருக்கிறவனை பாருங்கிறத மையமாக சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் பிச்சை எடுப்போருக்கு இல்லை என கூறாதே. அதாவது நம்ம முகமது நபி கூறிய ஒரு ஹதீஸை மட்டும் ஒரு கோடிட்டு கேட்குறேன். ஒரு இல்லாதவன் வந்து ஒருத்தவன் பிச்சை கேட்டான்னா அவனை இந்த சீங்கிற வார்த்தை கூட சொல்லக்கூடாதான். அதே போல் கடவுள் வந்து நம்மளை கொடுக்குற அந்தஸ்தில் வச்சுருக்கான்.
அவனை வந்து வாங்குற அந்தஸ்தில் வச்சுருக்கான். நம்ம அந்த கொடுக்குற அந்தஸ்தில் இருந்து அதை நம்ம பயன்படுத்தலைன்னா அதை வந்து அப்போ அவனும் நம்மளும் ஒன்றாயிடுவோம். நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த சீன்னு சொல்லக்கூடாது. முகம் சினுங்கிற அளவு கூட சில பேர் கை கால் தான் நல்லா இருக்க போய் வேலை செஞ்சு பொழைச்சிக்கன்னு கூட சொல்லக்கூடாது. அவனுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிடணும். அதே போல் இல்லைன்னு சொல்லாமல் ஒரு பத்து காசு போடுங்க, கால் ரூபா போடுங்க, ஐம்பது ரூபா போடுங்க, எதையோ ஒன்று முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. குருவை வணங்கி கூசி நிற்க, குருவை வணங்கி வணங்க கூசி நிற்காத, குருவை வணங்குறதுக்கு தயங்கி நிற்காத அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சகம் அழிக்காதே, அதாவது மரம் மட்டைகள் காடுகள்லாம் இருக்குங்களா, இதெல்லாம் அழிக்க வேணான்னு இரநூறு வருஷத்துக்கு முந்தையே சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம காலந்த ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தையே இந்த திருபுவனத்துலேருந்து கும்போணம் போகிறப்ப ரெண்டு பக்கமும் எவ்வளோ மரங்கள்லாம் இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ பாருங்கள் மரங்களே இல்லை. இப்போ இந்த ரோடு அகலப்படுத்தி இருக்கிற மரமும் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. ஆக அதையும் குறிப்பிட்டிருக்காரு பாருங்க, நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முந்தையே. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சகம் அழிக்காதே, தாய் தந்தை மொழியை தள்ளி நடக்காதே, தாய் தகப்பனுடைய பேச்சை மீறி நடக்காத. ஏன்னா நமக்கு வந்து தாய் தகப்பன் தான் நூற்றுக்கு நூறு நம்ம நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க, அதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. பிறரை இகழ்ந்து பேசாதே, பிற உயிரிலிடம் அன்பு கொள்க. இது இந்த கொள்கைகளை யாருங்க மறுப்பாங்க? இப்போ நம்ம படித்தேனே, இது வந்து நான் நெட்லேருந்து தான் எடுத்தேன். எனக்கு உங்களுடைய புக் புக்கு எதுவுமே எனக்கு எதுவுமே இல்லை. எனக்கு என்னென்னா நான் ஏதாவது தப்பாக பேசிடணும்னு ஒரு பயமும் இருந்தது. ஏன்னா இவங்க என்ன கொள்கைங்களாம் தெரியல. இப்போ அரை மணி நேரத்தில் ஐயா பேசுனதெல்லாம் கேட்டேன், கேட்டதில் ஓரளவு விளங்கிக்கிட்டேன். அது அல்லாமல் இந்த மாதிரி கொள்கைகள் அனைத்து மனித சமூகத்துக்கும் அவசியம் தேவைங்கிறதான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. வள்ளலாருடைய புகழ் ஓங்குன்னு மேலும் எல்லா இடத்துலையும் சிறப்பாக விளங்கி மனித சமூகம் அன்பு, மனித மதவெறி இல்லாமல், ஜாதி மதம் பார்க்காமல் அனைவருக்கும் இரக்க குணத்தோடு வாழ உதவி செய்வானாக. வணக்கம்.